الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الإنسان خلق هلوعا إذا مسه الشر جزوعا وإذا مسه الخير منوعا إلا المصلين الذين هم على صلاتهم دائمون. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: الصلاة الصلاة فاتقوا الصلاة على ما ملكت أيمانكم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. ஸலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் நற்பாக்கியங்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் கிருபையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்காக வேண்டி பல்வேறு அருட்கொடைகளை கொடுத்திருந்தாலும் ஒவ்வொரு நிஅமத்திற்கும் அருட்கொடையிற்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் உண்டு. நம்முடைய உம்மத்தின் தலைவராக நபியாக அனுப்பப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய நிஅமத் என்று சொல்வோம். அதற்கான பல சிறப்பம்சங்கள் உள்ளது. நபியுடைய உம்மத்தில் நாம் வந்துவிட்டோம் என்பதினால் அனைத்து உம்மத்தை விடவும் சிறந்த உம்மத் என்றால் அது நம்முடைய உம்மத் என்று நாம் சொல்கின்றோம்.
நபிக்கு குர்ஆன் கொடுக்கப்பட்டதால் இந்த உம்மத்திற்கு நமக்கு குர்ஆன் கொடுக்கப்பட்டு விட்டது. இது நமக்கான மிகப்பெரிய நிஅமத் என்று சொல்கிறோம். குர்ஆனுக்கான நிஅமத், குர்ஆனுக்கான சிறப்பம்சம் ஏராளம். இப்படி அல்லாஹ் ஒவ்வொன்றையும் நிஅமத்தாக கொடுத்திருக்கின்றான், அருட்கொடையாக கொடுத்திருக்கின்றான். எல்லாம் அருட்கொடைகளுக்கும் பல்வேறு விதமான சிறப்பம்சங்கள் உள்ளது. குர்ஆனை எடுத்தால் ஏராளமான சிறப்பம்சம். நோன்பை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்தான் என்று எடுத்தால் ஏராளமான சிறப்பம்சம். ஹஜ் செய்வதை இந்த உம்மத்திற்கு ஃபரதாக்கினான் என்றால் ஏராளமான சிறப்பம்சம். ஜக்காத்து கொடுப்பதை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கடமையாக்கினான் என்றால் பல பயன்களும் சிறப்புகளும் இருக்கின்றது. அதில் ஆக முக்கியமானது ஐந்து வேளை தொழுகையை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்தான். அதற்கு கொடுக்கப்பட்ட சிறப்பம்சங்களை போன்று இதுவரையிலும் எந்த நியமத்திற்கும் எந்த அருட்கொடைக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. எல்லாம் சிறப்புகளையும் எல்லா ஸ்பெஷாலிட்டியை எடுத்து அல்லாஹ் தொழுகைக்கு கொடுத்து விட்டான். அதனாலதான் நம்மளாம் நிறைய தொழுகாம தொழுகையின் மீது பொடுபோக்குத்தனமாக இருக்கின்றோம். இது நிதர்சனமான உண்மை. மெஹராப்ல அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டினால், தக்பீரை தஹரீமான்னு சொல்லுவோம்ல, இமாம் சாப்போடு அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டிவிட்டால் தொழுகைக்கு வெளியே உலகத்துல அல்லாஹ் எதையெல்லாம் ஹலால் ஆக்கினானோ அத்துணையும் தொழுகையில் அல்லாஹ் ஹராமாக்கி விடுகின்றான். வெளியே சாப்பிடுறது ஹலால் ஆகுமாக்கப்பட்டது, வியாபாரம் செய்வது ஹலால், பேசுறது ஹலால், தண்ணி குடிப்பது கூடும், இப்படி எதுவெல்லாம் கூடுமோ அனைத்தையுமே அல்லாஹு அக்பர் என்று தக்பீரே தஹரீமாவை இமாமோடு நான் தக்பீர் கட்டிவிட்டால் அனைத்தையும் அல்லாஹ் ஹராமாக்கி விடுகின்றான். தொழுகையில சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்க கூடாது, பக்கத்துல பேசக்கூடாது, இங்க அங்கன்னு பார்க்க கூடாது. ஒரே சிந்தனை, ஒரே பார்வை, ரப்பு என்னை பார்க்கிறான், ரப்பை நான் பார்க்கிறேன், இது மட்டும் தான் தொழுகையில் இருக்க வேண்டும். ஆனா அதுல ஒண்ணு என்னன்னா, தொழுகையில ஒரே ஒருத்தனுக்கு அனுமதி. யாருக்கு? வெளியே யாரு கூடாதோ, வெளியே எது ஹராமோ, சைத்தான் நம்ம கூட இருப்பது கூடாது. சைத்தானை விட்டு நம்ம தூரமா ஓடணும். ஆனா தொழுகையை தக்பீர் கட்டின உடனே நம்ம பக்கத்துல வந்து நிக்கிறது யாருன்னா சைத்தான் வந்து நிற்பான். அவனுக்கு அல்லாஹ் ஆகுமாக்கிட்டான். என்னன்னா, ரப்ப நீ பாக்குற, ரப்பு உன்னை பாக்குறான் என்ற சிந்தனையை விட்டு ஏதாவது ஒரு கவனத்தை கொண்டு வருவதுதான் சைத்தானுடைய வேலை. பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, வலிமார்கள், ஏதாவது ஒரு பொருள் காணும், அங்க இங்க தேடி பார்க்கிறோம், கிடைக்கல, ரெண்டு ரக்காய் போய் தொழுவு அல்லாஹ் கொடுத்துருவான். ஏதாவது பொருள் காணாம போச்சு, ரொம்ப தேடுறோம், கிடைக்கல, ரெண்டு ரக்காய்க்கு போய் அல்லாஹ் வழி தொழுவு கிடைச்சிரும். இதுக்கு ரெண்டு விதமான விளக்கம் சொல்றாங்க. ஒண்ணு என்னன்னா, உள்ள ரீதியாக இஹ்லாஸாக தொழுதோம் என்றால் காணாமல் போன பொருளை அல்லாஹ் நம்முடைய அறிவுக்கு கொண்டு வருவான். இது ஒன்று.
சில பெரியார்கள் இப்படி எழுதுறாங்க, சைத்தான் ஒரு பொருளை தொலைச்சிருவான், கிடைக்கவே கூடாதுன்னு நினைப்பா. தொழுகையில வந்த பிறகு சைத்தானா வந்து ஞாபகப்படுத்துவான், இந்த பொருள் இங்க இருக்குது போய் எடுத்துக்கோன்னு சொல்லி. ஏன் ஞாபகப்படுத்துறேன்னா, அல்லாஹ் உன்னை பார்க்கிறா, நீ அல்லாஹ்வை பார்க்கிற என்ற சிந்தனையை விட்டும் உன்னை தூரமாக்க வேண்டும். அந்த சிந்தனை உனக்கு வரக்கூடாது. ஒண்ணு போனாலும் பரவாயில்ல, பெருசா போக வைக்கணும். அல்லாஹ்வுடைய பொருத்தை உனக்கு கிடைக்க கூடாது, அல்லாஹ்வுடைய லிகாய் உனக்கு கிடைக்க கூடாது என்பதற்காக வேண்டி காணாமல் போன பொருள் இங்க இருக்குதுன்னு சொல்ற சைத்தானு நம்ம விளங்குற தொழுகையால கிடைச்சிச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம நினைக்கிறோம் தொழுகையே போச்சு. ஏன் தொழுகையில நான் ரப்ப பாக்குறேன், ரப்பு என்ன பாக்குறான்ற சிந்தனை இல்லாம போச்சு. இல்ல, ரப்ப நான் பார்க்கல, நான் ஓதல, என்னுடைய சிந்தனை எல்லாம் எங்க இருந்துச்சுன்னா என் காணாமல் போன பொருள்ல தான் இருந்துச்சுன்னு சொல்லும் போது நம்மளாம் விளங்கி கொள்ளணும். நம்முடைய ஈமான் அல்லாஹ் சொல்றான்ல, இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஹா, இன்னல் இன்சான ஹுலிக லஈஃபா, நான் மனிதனை பலகீனமாக படைத்திருக்கின்றேன். ஒன்றும் இல்லாதவனாக பலகீனமானவனாகத்தான் இந்த சமுதாயத்தினுடைய மனிதர்களை நான் படைத்திருக்கின்றேன். குர்ஆன்ல ரப்பு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை பத்தி சொல்லும் போது நிறைய சிறப்பம்சங்களை சொல்லியிருக்கின்றான். அஹ்சனு தக்வீம், உலகத்துல ஆக சிறந்த படைப்பு, அழகிய படைப்பு என்றால் அது மனித சமுதாயம். அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், உலகில் சிறந்த படைப்பு என்றால் இந்த உம்மத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நாம் இந்த மனிதர்கள் தான் உலகத்துல ஆக சிறந்தவர்கள். இப்படி நல்லதையும் அல்லாஹ் சொல்லுவான், கெட்டதையும் அல்லாஹ் சொல்லுவான். வகானல் இன்சானு அஜூலா, மனிதர்கள் யார் என்று அவசர புத்தி உடையவர்கள். எதுக்கு செய்கிறோம், என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் நிதானத்தை இழந்து அவசரப்படுபவன் தான் மனிதன். வகானல் இன்சானு அஜூலா. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்ல வகானல் இன்சானு பலூமா, மனிதன் யாருன்னா அநீதி செய்யக்கூடியவன், கெட்டது செய்யறவன், ஏமாந்து போறவன். இப்படின்னு மனிதனுக்கு இல்லாத நற்பண்புகளையும் அல்லாஹ் சொல்கிறான், நல்ல பண்புகளையும் சொல்றான். இதெல்லாம் மனிதனுடைய ஸ்பெஷாலிட்டி, அதையும் அல்லாஹ் வரிசையாக்குறான். நல்ல மனுஷன், நல்ல ப குணமுடையவன், இவனுக்கு இந்த தன்மை இருக்குது, அந்த தன்மை இருக்குது, நல்லதையும் வரிசைப்படுத்துகிறான். மனிதனுக்கு இருக்கக்கூடாத கெட்ட தன்மைகள், அவசர புத்தியுடையவன், இவன் அநியாயக்காரன், வகானல் இன்சானு ஜஹூலா, இவன் ஒரு மடையன், முட்டாள், அப்படியெல்லாம் அல்லாஹ் வரிசைப்படுத்துகின்ற விதத்தில் குர்ஆனில் எங்கேயும் பார்க்க முடியாது ஒரு மனிதன் பலமானவன் என்று. நான் படைக்கப்பட்ட மனிதர்கள் பலமானவர்கள் என்று அல்லாஹ் எங்கேயுமே சொல்லல. அல்லாஹ் சொல்ற வார்த்தை இன்னல் இன்சான தைஃபா, மனிதன் பலகீனமானவன் தான் சொல்கிறானே தவிர என் உம்மத்தில் வந்த இந்த மனிதன், இந்த உம்மத்தில் வந்த மனிதர்கள் எல்லாம் பலமானவர்கள் என்று அல்லாஹ் எங்கேயுமே சொல்லவில்லை. ஏன் சொல்லல? இதா மஷஹு ஷர்ரு ஜஸூஆ, ஏதாவது அவனுக்கு தீங்கு கெட்டது நடந்துச்சுன்னா பதட்டத்தில் ஆளாகி விடுவான். பதட்டம், ஏதாவது நடந்துருமோ, நான் இப்படி ஆயிடுவனோ அப்படி ஆயிடுமோன்னு சொல்லி பதட்டம்.
வைதா மஸ்ஸவுல் கைரு மனுஆ. சந்தோஷம் வந்துச்சுன்னு சொன்னா தலைக்கால் புரியாம ஆயிடுவான். எனக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துட்டான், நான் வெற்றியாளன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி பதட்டம் வந்தாலும் கெட்டது நடந்தாலும் பதட்டமானவராக ஆகிவிடுகின்றான். நல்லது நடந்தாலும் நிதானத்தை தவிர்த்து விடுகின்றான். நிதானம் இல்லாமல் நான் இதை பெற்று விட்டேன் அதை பெற்று விட்டேன் என்று சொல்கிறான். இப்படி மனுஷனா இருக்கும் போது அவன் எப்படி பவர்ஃபுல்லா இருப்பான்? ஒரு நல்ல மனிதனுக்கு என்ன அழகு? நல்லது நடந்தாலும் ஒரே மாதிரி, முசீபத்து ஏதோ ஒரு சோதனை வந்தாலும் ஒரே நிலையில் இருப்பதுதான் பலமானவனுக்கு அடையாளம். தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, உண்மையில பலமானவன் யார் தெரியுமா? கோபம் வந்தாலும் பொறுத்து கொள்பவன் தான் பலமானவன். அப்படின்னா என்ன? அடிப்பதற்கு சக்தி அற்றவன் கிடையாது. அடிப்பதற்கு சக்தி இருந்தும் தன்னுடைய கோபத்தை தன்னுள் அடக்கிக் கொள்பவன் தான் மிக சிறந்தவன், பலமானவன் என்று தமிழிலே சொல்வார்கள். ஆனால் உம்மத்தில் பார்த்தால் நல்லது வந்தால் தடுமாற்றம் இல்லாமலும் கெட்டது ஏற்படும் போது பதட்டத்தில் ஆளாகிறவர்கள் தான் மனித சமுதாயம். எனவேதான் அல்லாஹ் குர்ஆன்ல எங்கேயும் யூஸ் பண்ணல மனிதன் பலமானவன் என்று. ஆங்காங்கே பயன்படுத்திய வார்த்தை என்னன்னா இன்னல் இன்சான லஈஃபா, மனிதன் பலகீனமானவன், மனிதன் பலகீனமானவன் என்றுதான் அல்லாஹ் பயன்படுத்தினான். கடைசியில் அல்லாஹ் சொல்லுவான், இந்த மூன்று தன்மைகளையும் சொல்லுவா. இன்னல் இன்சான லஈஃபா இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, பதட்டம் ஏற்படுவா. வைதா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ, நல்லது ஏற்பட்டால் நிதானம் இல்லாமல் போய்விடுவான். இதையெல்லாம் தவிர்த்து இருப்பவன் யார் தெரியுமா? இந்த தன்மைகள் இருந்தால் நாம் எல்லாம் பல பலகீனமானவர்கள் என்று நாம் நம்பிக்கொள்ள வேண்டும். நம்மெல்லாம் பலமற்றவர்கள், வீக்கா இருக்கும். இந்த வீக்னஸ் இல்லாத ஒரே பர்சன் யார் தெரியுமா? இல்லல் முஸல்லின். அஞ்சு வேளை தொழுகிறவன் பலமானவன் அல்லாஹ் தஆலா சொல்வான். நேரடியாக என் மனித சமுதாயம் பலமானவன் என்று சொல்லாமல் அவன் பலகீனமானவன், இதுக்கு இது ஏற்பட்டா இப்படி, அது ஏற்பட்டா இப்படி இருப்பாளா எல்லாம் சொல்லிட்டு கடைசியில அந்த ஆயத்துல சொல் அல்லாஹ் சொல்றது இல்லல் முஸல்லீன், அவன் தொழுகையாளியாக இருந்தால் அவன் பலமானவன். வெறுமன தொழுகையாளி கிடையாது. அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், அந்த தொழுகையை நிலையாக தொழுபவன், அந்த தொழுகையை தொடர்ந்து தொழுபவன், விடாமல் தொழுபவன் தான் பலமானவன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நாம் விலக வேண்டும். மனித சமுதாயத்தை பற்றி ஏ டு செட் முழுமையாக சொன்ன ரப்பு பலமானவன் என்று எங்கேயும் சொல்லாமல் தொழுகையை இணைத்து இவன் பலமானவன் என்று சொல்கிறான் என்றால் தொழுகை எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கினானா, எந்த நேரத்திலையும் அன்ஸ்டார்டபிள், நிற்காத ஒன்று என்றால் அது தொழுகை மட்டும்தான். நோன்பு வைக்கணும், முடியாம போச்சு, ஜுரம் வந்துருச்சு, கடுமையான ஜுரம், ஏதோ ஒரு வியாதி வந்து விட்டது, நோன்பை விடுறதுக்கு அல்லாஹ் அனுமதித்தான்.
ஹஜ் செய்யணும், பணம் இருக்குது, ஏதாவது கடன் தரணும், ஹஜ் கடமை இல்லை. ஜகாத்து கொடுக்கிற அளவுக்கு நிசாப் இருக்கிறது, நான் கடன்காரனா இருக்கிறேன், ஜகாத்து தர வேண்டாம். இப்படியெல்லாம் சலுகை வச்ச ரப்பு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எந்த காரணத்திற்காகவும் தொழுகையை விடுவதை அல்லாஹ் ஆகுமாக்கல. நீ போர் செய்ய போனாலும் சரி, ரெண்டு பிரிவுகளாக சேர்ந்து தொழுகுங்கள் என்று சொல்லியிருக்கின்றான். நீ நோய்வாய்ப்பட்டாலும் சரி, முடியாத நேரத்தில் அமர்ந்து தொழுகு. அமர முடியவில்லை என்றால் படுத்து கொண்டு தொழுக வேண்டும். படுத்தும் ஒருவரால் தொழுக முடியவில்லை, செய்கிறை செய்தாவது தொழுக வேண்டும். ஒரு சஹாபி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், என்னால படுத்துட்டு தொழுக முடியல, செய்கையும் செய்ய முடியல, நான் என்ன செய்யறது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, உன் கல்புல நீ கொஞ்ச நேரம் நினைச்சுக்கோ, நான் தொழுகிறேன்னு சொல்லி. மனதால நான் கொஞ்ச நேரம் தொழுகிறேன்னு நினைச்சுக்கோ, இதுதான் உன்னுடைய தொழுகைன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் என்ன பண்ணாலும் எந்த நேரத்திலும் தொழுகை என்பது கடமைதான். தொழுகை எந்த நேரத்திலும் எந்த காரியமும் வந்து இன்னைக்கு இந்த நபருக்கு தொழுகை இல்லை என்று சொல்லவே முடியாது. எப்பவுமே தொழுகை கடமை, மௌத்து வரையிலும் கடமை. ரெண்டே நபர்களுக்கு தான் அல்லாஹ் தொழுகையை கடமாக்கல, கடமையாக்கல. ஒண்ணு பைத்தியம் பிடிச்ச நபர்களுக்கும் ஏதோ ஒரு விபத்தில் கோமாவுக்கு போயிட்டாங்கன்னா அந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கல. மற்ற உம்மத்தில் இருக்கக்கூடிய எல்லாரின் மீதும் தொழுகை என்பது கடமைத்தான். தொழுகையை நகர்த்தி விட்டு தொழுகாமல் இந்த உம்மத்து ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஆக முக்கியமானது என்றால் தொழுகை தான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எல்லாருக்கும் தெரியும். இந்த உலகத்திலே ஆக அழகான குழந்தை யாருன்னு கேட்டா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுவோம். இந்த உலகத்தினுடைய ஆக அழகிய குழந்தை, கயாமத் வரையிலும் சரி ஆக அழகிய குழந்தை யார் என்றால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான். படைப்புகளில் மிக அழகானவர். அவருடைய தந்தை தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பனிரெண்டு மகன்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் சோதித்தான். எப்படி சோதிச்சான்? தனக்கு பிறக்கப்பட்ட பனிரெண்டு குழந்தைகளுக்கு மத்தியில் சண்டை. அது என்னமோ தெரியல, அங்க ஆரம்பிச்சுதானே. இன்னைக்கெல்லாம் குடும்பங்கள்ல பார்த்தா அண்ணன் தம்பிங்களுடைய சண்டை தான் அதிகமாக இருக்கின்றது. காரணம் என்னன்னா சொத்து. அன்னைக்கு குழந்தைகளுடைய பார்ஷியாலிட்டின்னு சொல்லுவோம்ல, இவரை பார்க்கிற மாதிரி இவரை பார்க்கல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகா இருக்கிறாங்க, எங்க வாப்பா எப்பவுமே யூசுப்பையே தூக்கி வச்சுக்கிறாங்க, எனக்கு அதை பிடிக்கலன்னு சொல்லி மீதி இருக்கக்கூடிய பத்து பதினோரு பேரும் திட்டமிட்டு யூசுப் நபியை கொல்வதற்காக வேண்டி செல்கிறார்கள். போனார்கள், கொன்றார்கள். அதாவது கொன்றோம் என்று நினைத்து வந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தப்பித்து போனார்கள். ஒரு நிதி அரசராகவும் வந்தார்கள். ஒரு நீண்ட சம்பவம்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன துக்கத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அழுகிறார்கள், பிள்ளை வர வேண்டும் என்று. அவர் அழுகையினுடைய உச்சகட்டம் அல்லாஹ் பார்வையும் எடுத்து விட்டான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அழுது அழுது பார்வை போயிடுச்சு, கண்ணு தெரியாம போயிட்டாங்க. ரொம்ப நாள் துவா செய்யறாங்க, கண்ணு தெரியாம போயிட்டாங்க. ஒரு நீண்ட முப்பது வருடத்திற்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வர கண் பார்வையும் திரும்புகிறது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு. அல்லாஹ் யாக்கூப் நபியை சோதித்தான். அழகிய மகன்களை கொடுத்து மகன்களுடைய பிரிவினால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை மன வருத்தத்தில் ஈடு மன வருத்தத்தில் ஆழ்த்தி அல்லாஹ்விடத்தில் மன்றாடினார்கள். பார்வையை எடுத்தான் ரப்பு. இப்படியெல்லாம் சோதித்தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமை. காரணம் என்ன தெரியுமா? இதை நினைச்சோம்னா உண்மையில நம்மளுடைய ஈமான் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு சோதனை எல்லாம் நீண்ட பிறகு, சோதனை எல்லாம் கழிந்த பிறகு அல்லாஹ் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அறிவிக்கின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் குழந்தையாக இருக்கும் பொழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போய் தொழுகிறார்கள். குழந்தை அங்க இருக்க யாக்கூப் நபி தொழுகிறார்கள். நபியினுடைய தொழுகையில் கவனம் சிதறுகிறது, யூசுப் அங்கே இருக்கிறார் என்று. நான் தொழுகும் போது ரப்பு என்ன பார்க்கறான், ரப்பு நான் பார்க்கிற என்ற சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். ஒரு நபி தொழுகும் போது யூசுப் அங்கே இருக்கிறார் என்ற சிந்தனை சற்று நகர்ந்தது. அல்லாஹ் சோதித்தான், பிள்ளைகளை அவரை விட்டும் பிரித்து விட்டான். என்னை விடவா புள்ள முக்கியமா போச்சு? யாக்கூப் நபியை பார்த்து அல்லாஹ் கேட்டான், என்னோட உன் புள்ள முக்கியமா? நீ என்கிட்ட பேசுற, நான் உனக்கு பதில் தருகிறேன், இதை விட உன் யூசுப் பெரிதாகி விட்டாராம். நான் யூசுப்பை பிரித்தேன், பதினோரு பிள்ளைகளுக்கு மத்தியில் சண்டையை ஏற்படுத்தினேன், நீ அழுதாய், உன் பார்வையை நான் அகற்றி விட்டேன். இந்த சோதனைக்கெல்லாம் காரணம் உன்னுடைய தொழுகையில் கவனம் சிதறுவது என்பதாக அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா யாக்கூப் நபிக்கு அறிவித்தான் என்றால் நாமெல்லாம் விலகி கொள்ள வேண்டும். இங்க அல்லாஹு அக்பர் என்று சொன்ன உடனே தான் எனக்கும் ரப்புக்கும் இருக்கிற தொடர்பே போதும். நம்முடைய ஈமான் அப்படிதான் இருக்குது. வெளியில என்ன விஷயத்தெல்லாம் விட்டு வந்தோமோ தக்பீர் கட்டினவுடனே சைத்தா கொண்டு வந்து ஞாபகம் ஊட்டுகிறான். அதை விட்டெல்லாம் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், என் கவனம் சிதறது தொழுகையில, நான் என்ன பண்றதுன்னு சொல்லும் போது தூரத்துல இருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து சத்தமா சொன்னாங்க, உன் ஈமானை நீ பலமாக்கிக்கொள், நீ தொழுதாய் அல்லாஹ்வை மட்டும் பார்க்க வேண்டும், அல்லாஹ் உன்னை பார்க்கறான்னு போய் சொல்லுன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க அலி ரலியல்லாஹு, நீ அப்படி தொழுவியா? நீ அப்படி தொழுவியா? நான் கண்டிப்பா தொழுவேன். போனாங்க, ரெண்டு ரக்காத் தொழுதாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. தொழுது முடிக்கின்ற நேரத்தில் இந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது. தொழுது முடிச்சு வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் முதல் ரக்காத்தை தொழுதேன், அல்லாட்ட நான் பேசினேன், அல்லாஹ் என்கிட்ட பேசினா. ரெண்டாவது ரக்காத்தை நான் தொழுதேன், அதே போல பேசணும். கடைசியில இந்த நிகழ்வு எனக்கு ஞாபகம் வந்து விட்டது.
அப்ப சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபிமார்களுக்கு ஒரு அந்தஸ்து, மனிதர்களுக்கு ஒரு அந்தஸ்து. மனிதர்களுக்கு தவறு இணைப்பவர்கள் தான். குல்லு பனி ஆதம ஹத்தாவும், ஒவ்வொரு மனுஷனும் தவறு செய்வான் தான். வஹைருல் ஹத்தாயின் அத்தவ்வாபுன், பாவம் செய்வதில் சிறந்தவன் யார் தெரியுமா? செஞ்ச பாவத்துக்கு ரப்பே நான் பாவம் செஞ்சுட்டு என்னை மன்னிச்சிருன்னு கேட்பவன் தான் உண்மையில் சிறந்தவன். மனிதன் என்றால் சிந்தனை மாறத்தான் செய்யும். அல்லாஹ் அக்பர் என்று சொன்னவுடன் சைத்தான் சும்மா விட மாட்டான், எல்லா சிந்தனையும் கொண்டு வருவான். அதை விட்டும் தவிர்த்து தொழ வேண்டும் என்று முயற்சிக்க வேண்டும். தொழுகையினுடைய கடைசியில எனவே தான் சலாம் கொடுத்த பிறகு அஸ்தகுஃபிருல்லான்னு நம்ம சொல்றோம். தொழுகை பிறகு சொல்றோம் அஸ்தகுஃபிருல்லான்னு என் கையை தூக்கி வச்சு மூணு தடவை ஏழு தடவை பதினோரு தடவைலாம் சொல்றேன். ஏன்னா யா அல்லாஹ் என் பலகீனமான இந்த தொழுகையை நீ ஏத்துக்கோ, பலகீனமான இந்த தொழுகையை நீ ஏத்துக்கோன்னு ரப்பு கிட்ட கேட்பதற்கு தான் தொழுதோம். எனவே முடிந்த அளவிற்கு நம்முடைய தொழுகையின் சிந்தனையை ஓர்மையாக ஆக்க வேண்டும். முடியாத சில சூழ்நிலைகள் ஏற்படும் போது நான் தொழுகிறேன், என் சிந்தனை எல்லாம் இப்படி போகுது, நான் ஏன் தொழுகணும்னு யாரும் போயிடக்கூடாது. எப்படி வேண்டுமானாலும் தொழுதுதான் ஆக வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அல்லாஹ் நிறைய நிஅமத்துகளை கொடுத்தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு முஃபஸ்ஸிருல் குர்ஆன், ரயீசுல் முஃபஸ்ஸிரின் என்ற பட்டத்தை எல்லாம் கொடுத்தான். பதினோரு வயது சிறுவன் ரபியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தஹஜ்ஜத் தொழுக போகும்போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத் தொழுக போகும்போது பதினோரு வயது சிறுவன் ரபியா தண்ணீரை எடுத்து உது செய்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஊற்றுவது பழக்கம். வழமையாக ஊற்றுவாங்க ரபியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரபியா சல்னி, என்கிட்ட ஏதாவது கேளு நான் தரேன்னாங்க. ஒரு சின்ன பையன், பதினோரு வயசு பையன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ கேளு நான் தரேன்னு சொன்ன உடனே என்ன கேட்டிருப்பாங்க? இன்னைக்கு உள்ள குழந்தைகள்லாம் எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்பாங்க. ரபியா சொன்ன வார்த்தை, யா ரசூலுல்லாஹ் நான் நாளைக்கு கேட்கவா? நீங்க ஏதாவது வேணும்னா தரேன்னு சொன்னீங்க, நான் யோசிச்சு வந்து நாளைக்கு தரேன், நாளைக்கு கேட்கிறேன், சரி போன்னாங்க. மீண்டும் மறுநாள் தஹஜ்ஜத்துக்கு ஒது செய்யும் போது தண்ணி ஊத்துறதுக்கு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு வந்து, யா ரசூலுல்லாஹ் நீங்க நேத்து கேட்க சொன்னாங்களே, நான் இன்னைக்கு கேட்கவா? கேளு, உனக்கு என்ன வேணும்? முராஃபகத்தல் ஜன்னா, சொர்க்கத்துல உங்களோடு நான் இருக்கணும் யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துல உங்களோடு நான் இருக்கணும் யா ரசூலல்லாஹ். சோதிப்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது கொஸ்டின் கேட்கிறாங்க, வேற ஏதாவது வேணுமான்னு கேளு. யா ரசூலல்லாஹ் நேத்து நீங்க சொன்னீங்க, நான் போய் ஒரு நாள் முழுக்க இருபத்தி நாலு மணி நேரமும் நான் சிந்தித்தேன், எனக்கு என்ன தேவை, நான் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் எனக்கு என்ன வேணும், நான் எதை கேட்டாலும் அது எங்கே போய் என்ன சேர்க்கும்னா எனக்கு தேவை சொர்க்கம் தான், சொர்க்கத்துல நான் உங்களோடு இருக்கணும், முராஃபகத்தல் ஜன்னா, உங்களோடு இருக்கிற அந்த துவாவை எனக்கு கொடுங்கன்னாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, அந்த மஇ ஃபில் ஜன்னா, நீ சொர்க்கத்துல என்னோட இருப்ப, ஒரே நிபந்தனை என்னன்னா வாழ்க்கையில தொழுகையை விட்டுடாதன்னாங்க. வாழ்க்கையில தொழுகையை விட்டு விடாதே, எப்பவுமே எந்த நேரத்தில் இருந்தாலும் எந்த நிலையாக இருந்தாலும் நீ தொழுது கொள், உன் தொழுகை என்னோடு முராஃபக்கத்தல் ஜன்னா, என்னோட சொர்க்கத்துல உன்னை சேர்த்துரும். இந்த உம்மத்தை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் தொழுகையை ஐவேளை விடாமல் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை தொழுகிறாரோ, ஒரே ஒரு நிலையோடு நான் ரப்பை பார்க்கிறேன், ரப்பு என்னை பார்க்கிறான் என்ற ஒருமைப்பாடோடு தொழுகிறானோ அவரெல்லாம் முராஃபக்கத்தல் ஜன்னா, என்னோட சொர்க்கத்துல இருப்பாங்க. தொழுகை ஆக பெரிய ஆயுதம். மிஃப்தாஹுல் ஜன்னத்தி ஸலாம் சொல்லுவோம்ல, சொர்க்கத்தினுடைய திறவுகோல் எதுன்னு சொன்னா தொழுகை தான். நிறைய பேர் தொழுகையை பொடுபோக்காக விட்டு இருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடைசி நேரம் வரையிலும் தொழுகிறார்கள். எல்லா மனிதர்களுக்கும் தெரியும், உமரை வென்று விட முடியாது, அவர் அப்படியே சாய்த்து விட முடியாது, எத்தனை பேர் போனாலும் நின்று அடிப்பார்கள். ஒரு பெரிய பைல்வான் என்று சொல்லலாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. தொழுகையில் வந்தார்கள் என்றால் சிந்தனை தொழுகையை விட்டு எங்கேயும் போவாது. அல்லாஹ் என்ன பார்க்கிறான், நான் அல்லாஹ்வை பார்க்கிறேன்னு சிந்தனை மட்டும்தான் இருக்கும். இப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூரத்திலிருந்து ஒரு விரோதி அபு லுக்லு என்பவன் ஒரு கத்தியை தூக்கி வயிற்றுல குத்துறான். எப்பனா சுபு தொழுகைக்கு வரும்போது குத்துப்பட்ட உடனே உள்ள இருக்கக்கூடிய சிறு குடல்கள் எல்லாம் வெளிவருகின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மயக்கத்தில் ஆட்படுகிறார்கள். நாம் விளங்க வேண்டும், எந்த நேரத்திலும் தொழுகை கடமை என்பதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முன்மாதிரி. மயக்கமாக இருக்கின்றது, பாங்கு சொல்லப்படுகின்றது, மயக்கம் தெளிகின்றது, போறார்கள், தொழுகிறார்கள், மீண்டும் மயக்கம், பிறகு பாங்கு சொல்லப்படுது, தொழுகிறாங்க, மயக்கம். இப்படி தொழுகையை கடைசி மூச்சு வரையிலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுதார்கள். கடைசி நிலை வரும்போது தன் சஹாபிகளை அழைத்து சொன்னார்கள், என்னை கொண்டு போய் பாலைவனம் மண்ணில் படுக்க வைக்க சொல்றாங்க. உலகத்தினுடைய நிறைய பகுதியை ஆட்சி செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னுடைய கடைசி தருவாயில் நான் இருக்கின்றேன், நான் சக்கராத்திலே இருக்கின்றேன், என்னை கொண்டு போய் பாலைவன மண்ணுல படுக்க வைன்றாங்க. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, தன் மகன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு, இப்னு உமர், யா புனைய, ஒரு செல்ல பிள்ளையே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுல ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரவுதா பக்கத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வலது புறத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மக்பராவும் இடது பக்கத்துல ஒரு இடம் காலியா இருக்குது. நபியுடைய ரவுதா கபரஸ்தான், ரவுதாவுக்கு வலது புறத்துல அபூபக்கர் ரலியல்லாஹும் இடது புறத்துல ஒரு இடம் காலியா இருக்குது. அந்த இடத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்குன்னு சொல்லி வச்சிருக்காங்க, அவங்களுடைய சொந்த இடம். நீ போய் கேளு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு என் தகப்பன் சக்கராத்திலே இருக்கின்றார், அவர் மௌத்தாகி விட்டால் அந்த இடத்தை உமருக்கு தருவியான்னு போய் கேட்டு வான்றாங்க இப்னு உமர் மகனார. சொல்றது யாருன்னா அந்த ஊரினுடைய ஜனாதிபதி. என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த இடத்துல வேணாலும் என் கபரஸ்தான் இருக்கலாம்னு சொல்லலாம், ஆனா போய் அனுமதி கேட்டு வான்னாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு ஓடி போய், யா உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, என் தகப்பனார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இது போன்ற நிலைமையில் இருக்கின்றார், இந்த இடத்தை தருவீங்களான்னு கேட்டாங்கன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த பூமிக்கு மேல வானத்துக்கு கீழே எனக்கு ஆக விருப்பமான இடம் அந்த ஒண்ணு மட்டும்தான். எதை கேட்டாலும் நான் கொடுத்து விடுவேன். அந்த ஒரு இடம் எனக்கென்று தான் வைத்திருந்தேன். எனக்கு ஆக பிடித்தமான இடம் அது ஒண்ணு மட்டும்தான். இருந்தாலும் என்னை விட அந்த இடத்துக்கு தகுதியான ஒரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் கொடுத்துட்டேன்னு போய் சொல்லுன்னாங்க. நான் கொடுத்துட்டேன்னு போய் சொல்லு. உமர் ரலியல்லாஹு இப்னு மகனார் ஓடி போய் உமர் ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க, யா அமீர் அல் முஃமினீன் நபி, என் தந்தையே அந்த இடத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. மீண்டும் உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, நான் மௌத்தானதுக்கு பிறகும் நீ போய் அனுமதி கேட்க வேண்டும். ஆயிஷா அனுமதிச்சாங்கன்னா அந்த இடத்துல புதைக்கணும், இல்லைன்னா எல்லாருடைய கபரஸ்தான் ஜன்னத்துல் பக்கீல தான் என்னை தஃபன் செய்யணும்னாங்க. என்னை பாலைவனல மண்ணில் படுக்க வைன்னு திரும்ப சொல்ல சஹாபிகள் எல்லாம் சொல்கிறாங்க, யா அமீரல் முஃமினீன் உமரே, பாலைவன மண்ணு சூடா இருக்கும், உங்க உடம்பு தாங்காது. கர்ஜனையோடு சொன்னார்கள், சொல்வதை செய், என்னை படுக்க வையின்னாங்க. அந்த நேரமும் தன்னுடைய கர்ஜனையை உமரது எல்லாம் விட்டு தரல. சஹாபிகள் எல்லாம் கொண்டு போய் உமரது எல்லாவ பாலைவன மண்ணுல படுக்க வைக்கிறாங்க. மண்ணுனா சூடா இருக்கும். பாலைவன மண் என்பது உஷ்ட சூட்டினுடைய உச்சகட்ட உஷ்ணமாக இருக்கும். அந்த இடத்துல படுக்க வச்ச உடனே உமரது அல்லாஹ் அவர்கள் சூடு தாங்க முடியாம, ஒரு பிறந்த குழந்தை காலாட்டம் தெரியுமா அழுகும் போது, ஒரு பச்சிளம் குழந்தை அழுகும் போது காலை ஆட்டம் தெரியுமா, அது போல ஆட்டுறாங்க உமரது அல்லாஹ். வைலுல்லக யா உமர் இன்லம் யக்ஃபிரு லக ரப்புக். கடைசியா உமர் ரலியல்லாஹு பேசின வார்த்தை, வைலுல்லக யா உமர் இன்லம் யக்ஃபிரு லக ரப்புக், உமரே உனக்கு நாசம்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னை பார்த்து சொல்கிறார்கள், வைலுல்லக யா உமர், உமரே உனக்கு நாசம்தான், இல்லம் யக்ஃபிரு லக ரப்புக், உன் ரப்பு உன்னை மன்னிக்கலன்னா உனக்கு நாசம் தான். ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்ற கட்டத்தில் இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பாக இருந்தாலும் பழைய நிலைமைகளை நினைத்தார்கள். சொர்க்கவாசி என்று பெயர் எழுதப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஈமானை நினைத்தார்கள். பயத்தில் அல்லாஹ்விடத்தில் அழுதார்கள். இல்லம் யக்ஃபிரு லக ரப்புக், ஒரு ரப்பு உன்னை மன்னிக்கலன்னா நீ நாசம்தான் உமரின்னு சொல்லி வஃபாத்தாயிட்டாங்க. இப்பேற்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும்போது சொன்னாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வலது கையும் பிடிச்சாங்க, உமர் ரலியல்லாஹுடைய இடது கையும் பிடிச்சாங்க. தூக்கி சொன்னாங்க, ஹாக்கதா நுன்ஷிது யௌமல் கியாமா, மறுமையில உலகம் அழிக்கப்பட்ட பிறகு நாங்க மூவரும் கபர்ஸ்தான்ல இருந்து இப்பதான் எழுப்பப்படுவோம்னு சொன்னாங்க.
அந்த நற்செய்தி சொல்லப்பட்ட உமர் கடைசி நிலைமை தொழுகையில் ஓர்மையோடு இருந்தாலும் கூட அல்லாஹ் நம்மளை மன்னிக்கலனா நீ நாசமா போயிடுவேன்னு சொல்லி தங்களுடைய ஈமானை வெளிப்படுத்தினார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியை கொடுப்பாங்க. ஒவ்வொரு வாட்டி கொடுக்கும்போது வஹியை ஒவ்வொரு கேள்வி கேட்பாங்க. ஒரு தருணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரைல பார்த்து இப்படி கேட்டாங்க, யா ஜிப்ரைல் அல்லிம்னி அன் உமர், உமர் ரலியல்லாஹு பத்தி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்களேன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி கொண்டு வருகின்ற ஜிப்ரைல் இடத்தை கேட்கிறார்கள், உமரை பற்றி ஏதாவது சொல்லுங்க, உமர் ரலியல்லாஹு பற்றி ஏதாவது சொல்லுங்க. ஜிப்ரைல் சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ், நீங்க என்ன கேட்டாலும் நான் சொல்லுவேன், உமரை பத்தி நீங்க கேட்டீங்கன்னா உங்க பக்கத்துல உட்கார்ந்து இந்த உலகத்திலே அதிகமான வருஷம் வாழ்ந்தவங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் வாழ்ந்தாலும் உங்கள் பக்கத்தில் அமர்ந்து உமரை பற்றி நான் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் சொன்னாலும் அவருடைய சிறப்பை சொல்ல முடியாது. உமர் ரலியல்லாஹுடைய சிறப்பு சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட சிறப்பு பெற்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையில் ஓர்மையோடு இருப்பார்கள். சொர்க்கவாசி என்று பெயர் சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசி தருணம் அல்லாஹ் என்னை மன்னிக்கலன்னா நீ நாசமா போயிடுவேன்னாங்க. நம்மளாம் இன்னைக்கு நினைச்சிட்டோம், அஞ்சு வேளை தொழுதுட்டோம்னா நான்லாம் முழு முஃமின், நான் தான் சொர்க்கவாசி, என்ன போல அஞ்சு வேளை யாரும் தொழுவ முடியாது, என் தொழுகை ஒரு ஓர்மையானது, என் தொழுகை முஹ்லிஸானது, இஹ்லாஸானது, என்ன போல இந்த உலகத்துல யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய எண்ணத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டும். என்ன செய்தாலும் குறைவுதான், ரப்பு பொருந்திக் கொள்ள வேண்டும். ரப்புடைய பொருத்தம் இல்லை என்றால் ஒன்றும் நடக்காது. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஐவேளை தொழுகின்ற பாக்கியத்தும் தொழுகையை ஓர்மையோடு அல்லாஹ்வுக்காக தொழுகின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.